பிரதமர் நரேந்திர மோதி 12 முறை சுதந்திர தின உரையாற்றி மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் சாதனையை முறியடித்துள்ளார். 79வது சுதந்திர தினத்தை ஒட்டி தில்லி செங்கோட்டையில் மூவண்ண தேசிய கொடியை ஏற்றி வைத்து பிரதமர் நரேந்திர மோதி 103 நிமிடங்கள் உரையாற்றினார். கடந்த 2014ஆம் ஆண்டு 98 நிமிடங்களும் 2016ஆம் ஆண்டு 96 நிமிடங்களும் பிரதமர் நரேந்திர மோதி சுதந்திர தின உரையாற்றியிருந்தார். இன்றைய உரையின் மூலம் பிரதமர் மோடி அவரது சாதனையை முறியடித்துள்ளார். இது தவிர தொடர்ச்சியாக 12 முறை சுதந்திர தின உரையாற்றிய இந்திரா காந்தியின் சாதனையையும் பிரதமர் தற்போது முறியடித்து புதிய மைல்கல்லை எட்டியுள்ளார். மறைந்த பிரதமர் இந்திரா காந்தி தாம் பிரதமராக இருந்தபோது 11 முறை சுதந்திர தின உரையாற்றியிருந்தார். அதிகபட்சமாக இந்தியாவில் பண்டித ஜவஹர்லால் நேரு 17 முறை நாட்டு மக்களிடையே சுதந்திர தின உரையாற்றி வரலாற்று சாதனை படைத்துள்ளார்.